ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னிராசி நேயர்களே, ராகு தசை பலன்கள். ராகு தசை பதினெட்டு வருடங்கள் நடைபெறும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு தசை எந்த விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்? ராகு தசை மொத்தம் பதினெட்டு வருஷம். ராகு பகவான் விருச்சக ராசியில் உச்ச நிலையும் ரிஷப ராசியில் நீச நிலையும் பெறுகின்றார். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். புதன் பகவானும் ராகு பகவானும் நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். பொதுவாக ராகு பகவான் நல்லது செய்யணும்னாக்கா நீங்க பிறந்த ஜென்ம லக்னத்தில் இருந்து ராகு பகவான் மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு இந்த ராசியெல்லாம் இருக்கும்போது ராகு பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். மேலும் ராகு பகவான் உங்களுக்கு நன்மை செய்யணும்னா ராகு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் இந்த கிரக சேர்க்கை பெற்று ராகு தசை புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். ராகு தசை பதினெட்டு வருஷம் நடக்கும்போது ராகு பகவான் உங்களுக்கு நன்மை செய்யணும்னாக்கா முதல்ல நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், நல்ல கிரக சேர்க்கையை கொண்டு இருக்க வேண்டும். இந்த ரெண்டு அமைப்புல ராகு பகவான் இருந்தாருனாக்கா ராகு தசை புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார். ராகு பகவானுக்கு உண்டான பரிகாரம், செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் துர்கா அம்மன் வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வாங்க. மேலும் துர்கா அம்மனுக்கு விளக்கேத்திட்டு வாங்க. மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த ரெண்டையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா ராகு பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். நன்றி.